Saif அலிகானுக்கு கத்திக்குத்து, திருடனின் வெறிச் செயலால் உயிருக்கு போராடும் நடிகர். mumbai பந்த்ரா பகுதியில் அமைந்துள்ள நடிகர் saif அலிகான் வீட்டில் கொள்ளையடிக்க முயன்ற கொள்ளையன் கத்தியால் குத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. bollywood நடிகர் saif அலிகான் வீட்டில் கொள்ளை சம்பவம் அரங்கேறியுள்ளது. வியாழக்கிழமை அதிகாலை mumbai பந்த்ரா பகுதியில் அமைந்துள்ள அவரது வீட்டில் கொள்ளையன் ஒருவன் உள்ளே நுழைந்துள்ளதோடு நடிகர் saif அலிகானை கத்தியால் குத்திவிட்டு தப்பியதாகவும் கூறப்படுகிறது. நடிகரும் அவரது குடும்பத்தினரும் தூங்கிக் கொண்டிருந்த போது அதிகாலை இரண்டு முப்பது மணி அளவில் இந்த திருட்டு சம்பவம் நடந்துள்ளதாம். அது மட்டுமின்றி காவல்துறையினர் வெளியிட்டுள்ள முதற்கட்ட தகவலின்படி வீட்டில் உள்ள மற்ற உறுப்பினர்கள் விழித்தெழுந்த பிறகு கொள்ளையன் தப்பி ஓடிவிட்டானாம். குற்றவாளியை கண்டுபிடிக்கும் முயற்சியில் காவல்துறையினர் ஈடுபட்டும் உள்ளனர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக பந்த்ரா காவல்துறையினர் எஃப் ஐ ஆர் பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். சந்தேக நபரை கைது செய்ய பல குழுக்கள் அமைந்துள்ளது காவல்துறையினரும் தேடி வருகின்றனர். அது மட்டுமின்றி தற்பொழுது கொள்ளையன் கத்தியால் குத்தியதில் படுகாயமடைந்த நடிகர் saif அலிகான் லீலாவதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகிறாராம். கொள்ளையடிக்க வந்தபோது saif அலிகான் கத்தியால் குத்தப்பட்டாரா அல்லது ஒரு கொலை முயற்சியா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்று போலீசார் கூறுகின்றனர். பந்த்ரா காவல்துறையும் mumbai குற்றப்பிரிவு இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தியும் வருகின்றனர். மேலும் மருத்துவமனை அதிகாரிகள் கூறுகையில் saif அலிகான் அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் ஆறு இடங்களில் காயங்களுடன் கொண்டு வரப்பட்டதாகவும் அவற்றில் இரண்டு காயங்கள் மிகவும் கடுமையானவை என்றும் தெரிவித்துள்ளார். காயங்களில் ஒன்று அவரது முதுகெலும்பில் அருகில் உள்ளது. நரம்பியல் நிபுணர் டாக்டர் நிதின் டாங்கே, அழகு சிகிச்சை நிபுணர் டாக்டர் லீனா ஜெயின் மற்றும் மயக்க மருந்து நிபுணர் டாக்டர் நிஷா காந்தி ஆகியோரும் அறுவை சிகிச்சையை மேற்கொண்டிருக்கின்றனர். லீலாவதி மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி நிரஜ் உத்தமணி மற்றும் அறுவை சிகிச்சை முடிந்த பின்னரே saif அலிகான் உடல்நிலை குறித்து தெரியவரும் என்று கூறியுள்ளார். முன்னணி bollywood நடிகருக்கு நடந்த இந்த கத்திக்குத்து சம்பவம் திரையுலகில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.